الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. صدق الله العلي العظيم. الحمد لله. அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபை, அவனுடைய இறை அருள் இறங்கக்கூடிய, அவனுடைய பரக்கத்துகள் இறங்கக்கூடிய, அவனுடைய புனிதமான உலக பொதுமறையான திருக்குர்ஆன் ஷரீஃப் இறங்கிய விடிய விடிய மலக்குமார்களெல்லாம் நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு இரவில் அல்லாஹ் நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்திருக்கிறான். நம்மை எல்லாம் கபூல் செய்திருவானாக. நம்முடைய துஆக்களை எல்லாம் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. அல்ஹம்துலில்லாஹ். அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் ஒரு புனிதமான ஒரு இரவு தான் இந்த லைலத்துல் கத்ர். இந்த லைலத்துல் கத்ர் என்ற இந்த இரவுக்கு பொருள் மகத்தான ஒரு இரவு என்று சொல்லப்படும். இந்த இரவு தான் இரவுகளில் மிக முக்கியமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு இரவு. இது நம்முடைய வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு பொக்கிஷம் இந்த லைலத்துல் கத்ர். முந்தைய நபிமார்களுடைய காலகட்டத்தில் எல்லாம் அந்த நபிமார்களுக்கு வழங்கப்பட்ட உம்மத்துகள், அந்த நபிமார்களுக்கு வழங்கப்பட்ட உம்மத்துகளுடைய ஆயுளை நாம் பார்த்தால் ஆயிரம் வருடங்களாக இருந்தது, எட்நூறு வருடங்களாக இருந்தது, நானூறு வருடங்களாக இருந்தது. ஆனால் நமது நபியினுடைய உம்மத்திற்கு மட்டும் அல்லாஹு தஆலா அறுபதுக்கும் எழுபதுக்கும் மத்தியில் தான் ஆயுளை வைத்திருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் சொன்னார்கள், மா பைன அஅமாரு உம்மதி சித்தீன் வ சபஈன், என்னுடைய உம்மத்தார்களுடைய ஆயுள் என்பது அறுபதுக்கும் எழுபதுக்கும் மத்தியில் தான் இருக்கிறது என்று சொன்னார்கள். எனவே முந்தைய நபிமார்களுக்கு வழங்கப்பட்ட உம்மத்துகள், அந்த உம்மத்துகளுக்கு வழங்கப்பட்ட ஆயுளை ஒரு நிவர்த்தி செய்வதற்காக தான் அல்லாஹ் இந்த புனிதமான லைலத்துல் கத்ரை கொடுத்திருக்கிறான். இந்த லைலத்துல் கத்ர் இரவு, இந்த ஒரு இரவு இருக்கிறதே, இது ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது.
மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. ஆயிரம் மாதங்கள் எத்துணை வருடங்கள் என்றால் எண்பத்தி மூணு வருடங்கள். அல்லாஹு அக்பர். ஒரு எண்பத்தி மூணு வருடம் செய்யக்கூடிய அமலை நாம் இந்த ஒரு இரவிலே நாம் செய்கின்றோம். ஒரு எண்பத்தி மூணு வருடம் செய்த எண்பத்தி மூணு வருடத்திற்கு எவ்வளவு அமல்கள் செய்தால் எவ்வளவு நன்மைகள் கொடுக்கப்படுமோ அவையெல்லாம் இந்த ஒரு இரவில் அல்லாஹு தஆலா கொடுத்து விடுகிறான். அல்லாஹு அக்பர். இப்படியாக நம்முடைய ஆயுளில் நாம் எவ்வளவு லைலத்துல் கத்ர்களை அடைந்து கொள்கிறோமோ அத்துணை வருடங்கள் நாம் செய்த நன்மைகளை அல்லாஹ் நமக்கு கொடுக்கிறான். அல்லாஹு அக்பர். எனவே இந்த இரவு இருக்கிறதே கண்ணியமானவர்களே, இது நாம் இந்த இரவு என்பது முழுக்க முழுக்க இபாதத்துகளுக்கு சொந்தமானது, வணக்கங்களுக்கு சொந்தமானது, துஆவுக்கு உரியது இந்த இரவு. இந்த இரவு என்பது அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒரு வரப்பிரசாதம், ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பம். இந்த இரவு என்பது அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒரு சந்தர்ப்பம், ஒரு சீசனுடைய ஒரு காலம் என்று சொல்லலாம். திடீரென்று நமக்கு ஒரு நூறு ஜிபி இன்டர்நெட் ஃப்ரீயாக கொடுத்துட்றான் அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு அந்த நூறு ஜிபிக்கு நம்ம போட்டி போடுவோம். ஃப்ரீயாக நூறு ஜிபி தந்துடுறாங்க அப்படின்னா நம்ம போட்டி போட்டுக்கிட்டு நம்ம அந்த சிம்மை வாங்க ஆரம்பிச்சிருவோம். அதுபோல தான் இந்த இரவு ஒரு ஒரு பொக்கிஷம். இந்த இரவு என்பது ஒரு வாய்ப்பு, ஒரு ஒரு வரப்பிரதாசம் தான் இந்த இரவு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை சபையில சொன்னார்கள், கியாமத்து நாளிலே ஒரு கூட்டம் ஹிசாப் இல்லாமல் சொர்க்கத்துக்கு போயிருவார்கள் அப்படின்னு சொன்னாங்க. கேள்வி கணக்கு இல்லாம சொர்க்கத்துக்கு போயிருவாங்கன்னு சொன்னாங்க. அப்போ சஹாபாக்கள் எல்லாம் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், கேள்வி கணக்கு இல்லாம சொர்க்கத்துக்கு போயிருவாங்களா? அது என்ன, அப்-, அப்படிப்பட்ட அந்த கூட்டம் யாரு? கேள்வி கணக்குங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? அது அடுத்த மறுமை உலகுக்கு, மறுமை உலகத்தினுடைய என்ட்ரன்ஸ் எக்ஸாமே கேள்வி கணக்கு தானே. அது இல்லாம ஒரு கூட்டம் சொர்க்கத்துக்கு போயிருவாங்களா? அந்த கூட்டம் யாரு யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சஹாபாக்கள் கேட்குறாங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அந்த கூட்டம் யார் என்றால் தற்குறி, துர்க்குறி, துர்க்குறி அவர்கள் பார்க்க மாட்டாங்க. நேரம் காலம், அதாவது இதனால தான் எனக்கு இப்படி ஆயிருச்சு, இதனால தான் எனக்கு இப்படி நடந்துச்சு என்று பார்க்க மாட்டார்கள். மாறாக அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைப்பார்கள். ஃபதவக்கலு அலல்லாஹ், அல்லாஹ்வின் மீது அவங்க நம்பிக்கை வச்சிருப்பாங்க. அவங்க துர்க்குறியை பார்க்க மாட்டாங்க. அந்த கூட்டம் தான் சொர்க்கத்துக்கு போகும் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உடனே அந்த கூட்டத்துல உக்காஷா, உக்காஷா என்ற சஹாபி உட்கார்ந்திருந்தாங்க. யா ரசூலுல்லாஹ், என்னமோ அவங்க மனசுல தோணிருச்சு, நம்மளும் கேட்டுருவோமோ, யா, நம்மளும் ரசூலுல்லாட்ட கேட்டுடலாமா அப்படின்னு திடீர்னு யதார்த்தமா ரசூலுல்லாட்ட கேட்குறாங்க. யா ரசூலுல்லாஹ், நானும் அந்த கூட்டத்துல உள்ளவனா இருப்பானா அப்படின்னு கேட்குறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, நீங்களும் அந்த கூட்டத்துல இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
யதார்த்தமாக கேட்டாங்க. அல்லாஹ் அல்லாஹ் அவங்களுக்கு திடீர் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்து விட்டான். அதுபோல ஒரு வாய்ப்புகள் நமக்கு அடை கிடைத்தால் நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதே போல இன்னொரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு கிராமத்துக்கு போகிறார்கள். அந்த கிராமத்தில் ரசூலுல்லாவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஒரு வரவேற்பு கிடைக்குது, பயங்கரமான ஒரு உபசரிப்பு ரசூலுல்லாவுக்கு கிடைக்குது. அந்த உபசரிப்பை பார்த்த உடனே ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு மனசு ரொம்ப குளிர்ந்து போயிடுச்சு. உடனே அந்த கிராமத்துக்கு போன அந்த கிராமத்துல இருந்த அந்த சஹாபிட்ட, இந்த கவனிச்ச சஹாபிட்ட ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, நான் இன்னைக்கு என்னுடைய மனசு ரொம்ப குளிர்ந்து போயிருச்சு, என்னை நல்லா கவனிச்சு விட்டீங்க, உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னா கேளுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க. அப்போ அந்த சஹாபி, இதே நாமளா இருந்தா இதாண்டா வாய்ப்பு அப்படின்னு நம்ம என்னென்னலாம் கேட்டிருப்போம். ஆனா அந்த சஹாபி என்ன கேட்டாங்க அப்படின்னா, யா ரசூலுல்லாஹ், எனக்கு ஒட்டகம் கறக்கிறதுக்கு ஒரு ஒட்டகமோ இல்லை ஒரு ஆடோ இல்லைன்னா ஒட்டகம் கற ஒட்டக பாலை கறக்கிறதுக்கு ஒரு பாத்திரமோ யா ரசூலுல்லாஹ் வேணும் எனக்கு அப்படின்னு அந்த சஹாபி கேட்குறாங்க. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னங்க நீங்க என்ன வேணும்னு கேட்டால் ஒட்டகமும் பாலை கறக்கக்கூடிய பாத்திரமும் கேட்குறீங்களே, உங்களை விட மூசா நபி காலத்துல வாழ்ந்த ஒரு வயசான கிழவி தேவலாம் போலயே, உங்களோட அந்த கிழவி ரொம்ப தேவலாம் போலயே அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த சஹாபி கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், யார் அந்த கிழவி அப்படின்னு கேட்டோடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட என்ன செய்யறாங்கன்னா மலக்குல் மௌத்து வர்றாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட மலக்குல் மௌத்து வர்றாங்க. பொதுவாக மலக்கு மலக்குகள் எல்லாம் நபிமார்கள்ட்ட உயிரை எடுக்கணும்னா கேட்டுட்டு தான் வருவாங்க. நம்மள மாதிரிலாம் இல்லை, நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் வந்து உயிரை எடுத்துட்டு போயிடுவாங்க மலக்குல் மௌத். ஆனா நபிமார்கள்ட்ட மட்டும் அனுமதியோட தான் உயிரை எடுப்பாங்க. உதாரணத்துக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்டெல்லாம் உயிரை எடுக்க வரும்போது ஒரு அடியை கொடுத்து தான் அனுப்புனாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். இன்னும் கொஞ்ச நாள் நான் இருக்கிறேன் அப்படின்னு ஒரு அடியை கொடுத்து அனுப்புனாங்க. ஆனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்கன்னா, அவங்கள்ட்ட மலக்குல் மௌத்து வர்றாங்க, இந்த மாதிரி அல்லாஹுடைய உத்தரவு உங்களுடைய உயிரை எடுக்கணும் அப்படின்னு. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, சரி வந்துட்டீங்க, அல்லாஹுடைய உத்தரவுன்ட்டு வந்துட்டீங்க, எனக்கு ஒரு ஆசை. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து மிஸ்ரில் இருக்கிறாங்க, எகிப்தில் இருக்கிறாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க அந்த மலக்குல் மௌத்துட்ட, எனக்கு வந்து பலஸ்தீனத்தில் இருக்கிற பைத்துல் முகத்தஸுக்கு அருகாமையில் என்னை அடக்கம் செய்யப்படணும், என்ன நான் வந்து அங்கே அடக்கம் செய்யப்படணும், அந்த ஒரு ஆசை எனக்கு இருக்கு, அந்த ஆசையை மட்டும் நீங்க அல்லாஹ்ட்ட நிறைவேற்ற சொல்லுங்க, ஆனா வந்துட்டீங்க என்னுடைய உயிரை எடுத்துட்டு போயிருங்க அப்படின்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. அதே மாதிரி மலக்குல் மௌத் உயிரை எடுத்துட்டு போயிட்டாங்க. அல்லாஹ்விடத்திலும் அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் முறையிட்ட செய்தியை அல்லாஹ்விடத்தில் சொல்லிவிட்டார்கள். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலம் வருது. ஒரு நூறு வருடங்கள் கழிஞ்சிருச்சு, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலம் வருது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட அல்லாஹ் சொல்றான், என்ன அப்படின்னா, யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய உடல் மிஸ்ரில் இருக்கு, அதை நீங்க எடுத்துட்டு போய் பைத்துல் முகத்தஸ்ல அடக்கம் செஞ்சிடணும் அப்படின்னு அல்லாஹ் தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட சொன்னான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்குறாங்க, சரி யா ரசூலல்லாஹ், உன்னுடைய கட்டளையை நான் செஞ்சிடுறேன். சரி, அந்த உடல் எங்க இருக்கு? யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய உடல் மிஸ்ரில் எங்க இருக்கு யா ரசூலல்லாஹ், யா அல்லாஹ் அப்படின்னு கேட்குறாங்க. அல்லாஹு தாலா அதெல்லாம் சொல்ல முடியாது, ஒரு இடத்துல இருக்கு, நீ என்ன செய்யணும், நீ போயிட்டு அவங்களுடைய உடலை எடுத்துடணும் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்லிட்டான். அல்லாஹு தாலா பொதுவாக டக்குன்னு உடனடியாக தீர்வை கொடுத்துட மாட்டான், சோதிச்சு பார்ப்பான். சோதிக்கிறதுங்கிறது அல்லாஹ்வுடைய ஒரு தன்மை. அல்லாஹ் பொதுவாக சோதிச்சு பார்ப்பான். எங்கேயோ இருக்கும் போய் எடுத்துக்கோங்கன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சீடர்கள் எல்லாத்தையும் சொல்றாங்க, தன்னுடைய வேலையாட்கள் எல்லாத்தையும் சொல்லி விடுறாங்க, எப்படி எங்கேயாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய உடல் அடக்க அடக்கம் செய்யப்பட்டிருக்குன்னா நீங்க கேட்டுட்டு வாங்க, அந்த செய்தியை கேட்டுட்டு வாங்கன்னு அனுப்புறாங்க. அவங்களுடைய சீடர்கள் வேலையாட்கள் எல்லா இடத்துலையும் போய் கேட்குறாங்க, யார்கிட்ட இருந்தும் செய்தி எதுவும் வரலை. இறுதியாக ஒரு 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 செய்தி ஒன்று கேள்விப்படுறாங்க. ஒரு வயதான ஒரு கிழவி ஒன்று, அவளுக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய உடல் எங்கே இருக்குன்னு தெரியும் அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு, தெளிவாக தெரியும் சொல்றாங்க அந்த கிழவி அப்படின்னு யூசுப் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட செய்தி வந்துடுது. உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்கிறாங்கன்னா, சரி எப்படியாவது அந்த கிழவிய அந்த கிழவிட்ட போயிட்டு கேட்டுட்டு வாங்க, இந்த செய்தியை கேட்டுட்டு வாங்க அப்படின்னு ஆளை அனுப்புகிறாங்க. போன உடனேயும் அந்த வயதான அந்த பெண்மணிகிட்ட கேட்குறாங்க இந்த வேலையாட்கள் எல்லாம், அந்த நீங்கள் உங்களுக்கு வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய உடல் எங்கே இருக்குன்னு தெரியுமா, நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும், இது நபி சொல்லி விட்டாங்க அப்படின்னு. உடனே அந்த வயதான கிழவி, சரி அல்லாஹு தாலா எனக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கிறான், ஒரு நபியினுடைய காரியத்தை செய்யக்கூடிய ஒரு வேலையை எனக்கு கொடுத்துருக்கிறான், ஆனால் இதை சும்மாலாம் என்னால் செய்ய முடியாது, ஏதாச்சும் பகரம் இருந்தால் கொடுங்க, இதுக்கு ஏதாச்சும் ஒரு பகரத்தை வாங்கிட்டு தான் நான் இதை செய்வேன் அப்படின்னு அந்த வயதான கிழவி சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு அந்த வேலையாட்கள் எல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் போய் சொல்கிறாங்க, மூசா அலைஹிஸ் மூசா நபியே, அந்த கிழவி வந்து ஒரு சாதாரணமாக இல்லை, ஏதோ விவரமாக இருக்குது, ஏதாச்சும் ஒரு பகரம் கொடுத்தாதான் நிறைவேற்றுவங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் கோவப்பட்டுடுறாங்க. இயற்கையாகவே அவங்க கோவப்படுறவங்க. என்ன அந்த கிழவி சாத ஏதோ என்னுடைய என்னுடைய கட்டளையை செஞ்சிரும் அப்படின்னு பார்த்தா இதுக்கு போய் ஒரு பகரத்தை கேட்குது, என்ன பகரம் வேணும் அப்படின்னு கே கேட்க கேட்டு விடுறாங்க. அப்போ அந்த வயதான கிழவி சொல்கிறாங்க, மூசா அலை நான் வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய உடல் எங்கே இருக்குன்னு சொன்னேன்னா மூசா நபியோடு சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு கிடைக்கணும், மூசா நபியோடு சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கணும், அதுதான் எனக்கு பகரம் அப்படின்னு அந்த வயதான கிழவி சொல்லி விடுறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் கோவப்பட்டுடுறாங்க, இதுக்கு போய் ஒரு பகரம் என்னோட சொர்க்கத்தில் இருக்கணுமா? மூசா அலைஹிஸ்ஸலாம்ங்கிறவங்க யாரு? ரசூலுல்லாவுக்கு அடுத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அடுத்து உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிறவங்க மூசா அலைஹிஸ்ஸலாம்.
அப்பேற்பட்ட மூசாவோடு கூட இருக்கணுமா, அதெல்லாம் சரிப்பட்டு வராது, அந்த கிழவிய நடைய கட்ட சொல்லு அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லிடுறாங்க. உடனே அந்த வயதான கிழவியும் என்ன சொல்றாங்கன்னா, இதுதான் பகரம், இந்த பகரத்தை செய்யறதா இருந்தா நான் இடத்த காட்டுறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. வந்தா மழை அப்படிங்கிற மாதிரி சுருக்கமா சொல்லி முடிச்சிடுறாங்க. உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்குறாங்க, யா அல்லாஹ், இது என்ன ஒரு மிகப்பெரிய சோதனையா இருக்கே, என்னோடு சொர்க்கத்துல இருக்கணுங்கிற ஒரு பாக்கியத்தை அந்த வயதான கிழவி கேட்குதே, எப்படி நான் என்ன செய்யறது அப்படின்னு. அல்லாஹ்வும் சொல்லிட்டான், அது என்ன விலையா கேட்குதோ அந்த விலையை கொடுத்துருங்க, இதுக்கு இதுதான் தீர்வு, வேற எதுவும் கிடையாது அப்படின்னு அல்லாஹ்வும் சொல்லி விடுகிறான். இப்போ என்ன அப்படின்னா, அதே மாதிரி அந்த வயதான கிழவிட்ட அந்த ஒப்பந்தத்தை சொல்லி சொல்லிடுறாங்க. அப்ப அந்த வயதான கிழவி யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய உடல் எங்கு இருக்கிறதோ அங்கு அழைத்து சென்று அவருடைய அந்த புனிதமான உடலை எடுத்து பைத்துல் முகத்தஸிலே அடக்கம் செய்யப்பட்டு விடுகிறது. அப்போ இந்த வயதான கிழவி ஒரு வாய்ப்பு தான் வருது, அந்த வாய்ப்பை எந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக பயன்படுத்துறாங்கிறது தான் இங்கே ஒரு முக்கியமான செய்தி. மூசா நபியோடு சொர்க்கத்தில் இருக்கணுங்கிற மிகப்பெரிய ஒரு ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி கொள்கிறாங்க. அது போன்றுதான் இந்த லைலத்துல் கத்ர். இந்த லைலத்துல் கத்ர் இரவு இருக்கே, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த இரவில் இரண்டு சொட்டுக்களை வடித்து யார் துஆ கேட்கிறாரோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, கரைக்கப்படுகின்றன ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே துஆவுக்கென்றே ஒரு பிரத்யேகமான ஒரு இரவு இந்த இரவு. இன்றைக்கு நம்முடைய பாவங்கள், பாவ மூட்டைகள் இன்றைக்கு ஏராளமாக இருக்கின்றன. அல்லாஹு அக்பர். இன்னைக்கு நம்மிடத்தில் இருக்கக்கூடிய சாதனம் செல்போன், அதன் மூலமாகவே இன்றைக்கு நிறைய பாவங்களை சம்பாதித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, தேவையில்லாத பல தேவையில்லாத பேச்சுகள், தேவையில்லாத செயல்கள், நம்முடைய வியாபாரத்தில் கூட இன்றைக்கு பாவங்கள் கலந்து விட்டன. நம்முடைய வியா-, வியாபாரத்தில் கூட மிகப்பெரிய பாவங்கள் கலந்து விடக்கூடிய ஒரு வியாபாரம் இன்றைக்கு நாம் செய்யக்கூடிய இன்றைக்கு வியாபாரங்கள் அந்த அளவுக்கு இன்றைக்கு பாவங்கள் மலிந்து காணப்படுகின்றன. எனவே மிகப்பெரிய பாவ மூட்டைகளை சுமந்து கொண்டிருக்கிற நமக்கு அல்லாஹுடைய மன்னிப்பு என்பது ஒரு, ஒரு இன்றியமையாததாக இருக்கிறது. அல்லாஹுடைய மன்னிப்பு என்பது நமக்கு மிகவும் தேவையாக இருக்கிறது. கண்ணியமானவர்களே, துஆவின் போது நாம் ஏனோதனமாக இருக்கக்கூடாது. இந்த துஆவின் போது நாம் அழுகை வரவில்லை என்றாலும் கூட ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க, நடிச்சாவது அல்லாஹ்ட்ட கேளு. அதாவது அழுகை வர்ற மாதிரி நடிக்கணும். எதுக்கு எதுக்கோ நம்ம நடித்து நம்முடைய காரியங்களை நம்ம இன்னைக்கு என்ன செய்யறோம், இன்னைக்கு நிறைவேற்றி காட்டுறோம். அந்த துஆவின் போது அழுவது போல நடித்தாவது அல்லாஹ்விடம் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதே போன்று நம்முடைய துஆக்களின் போது நம்முடைய உள்ளம் ஒன்றுபட வேண்டும். நம்முடைய உள்ளம் ஒன்றுபட வேண்டும். வார்த்தை நாம கேட்கக்கூடிய துஆக்கள் கேட்கும் பொழுது நம்முடைய உள்ளங்கள் ஓர்மையாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். துஆவினுடைய துஆவினுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அந்த காரணங்களில் இதுவெல்லாம் முக்கியமான காரணங்கள். அதே போன்று நம்முடைய துஆவிற்கு முன்பு அமல்கள் செய்து நம்முடைய துஆக்களை கேட்க வேண்டும். வெறுமனே இல்லாமல் இரண்டு ரக்காத்துகளை தொழுக வேண்டும். அதே போன்று அல்லாஹ்வினுடைய திக்ருகளை அதிகமாக கூற வேண்டும். இப்படியெல்லாம் நாம் செய்து அல்லாஹ்விடம் துஆ கேட்டால் நிச்சயம் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். ஆனால் இன்றைய இரவு இருக்கிறதே, உடனடியாக டைரக்டாக அல்லாஹ்வினுடைய பாவ மன்னிப்பு கிடைக்கிறது. அல்லாஹ்வினுடைய அருள் இறங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு இரவு இந்த இரவு. எனவே துஆவை நாம் அதிகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த இரவிலே மலக்குமார்களினுடைய வருகை, அது அதான் மலக்குமாருடைய வருகை ஃபஜ்ர் வரை இருக்கின்றதுன்னு அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லியிருக்கான். மலக்குமார்களுடைய வருகை ஃபஜ்ர் வரையும் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் நம்முடைய துஆ துஆவுக்கு துஆக்களுக்கு அவர்கள் பதிலளிக்கிறார்கள், நம்முடைய அமல்களை அவர்கள் அல்லாஹ்விடம் சுமந்து கொண்டு செல்கிறார்கள் என்றெல்லாம் இந்த துஆ, இந்த இரவினுடைய சிறப்புகளை பற்றி சொல்லப்படுகிறது. எனவே கண்ணியமானவர்களே, ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு தான் இந்த லைலத்துல் கத்ர் இரவு. இந்த இரவை நாம் அமல்களால் கழிக்க வேண்டும், நம்முடைய துஆக்களால் இந்த இரவை கழிக்க வேண்டும். ஒரு பொழுதும் நம்முடைய துஆ இல்லாமல் இந்த இரவை நாம் விட்டுவிடக்கூடாது. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய அமல்கள் எல்லாம் கபூல் செய்து கொள்ள வேண்டும், நம்முடைய துஆக்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் இந்த இரவை நாம் விட்டுவிடக்கூடாது, இந்த இந்த இரவை தவற விட்டுவிடக்கூடாது. நாம் அல்லாஹு தஆலாவிடம் அதிகமாக முறையிடுவோம், நம்முடைய துஆக்களை கேட்போம். அல்லாஹ் நம்மை அவனுடைய பொருந்தி கொண்ட கூட்டங்களில் அல்லாஹ் நம்மை சேர்த்தல் புரிவானாக.